இதயதுல்லா சார், உங்ககிட்ட இருந்தே தொடங்கலாம்னு நினைக்கிறேன். நேற்றைய தினம் தமிழகத்தில் SIR வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிடப்பட்டது. பீகார்ல வெளியிடப்பட்ட போதே அந்த எண்ணிக்கை ரொம்ப மலைப்பா இருந்தது. 67 லட்சம் பேர் நீக்கமா அப்படின்னு ஏதோ ஒரு மாநிலத்தில் நடைபெறும் போதே ஒரு கடுமையான எதிர்ப்பை தமிழ்நாட்டிலிருந்து பதிவு செஞ்சாங்க. எப்படிங்க ஜனநாயக நாட்டில் இவ்வளவு பேரை நீக்குனீங்க அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்பப்பட்டது இல்லையா? இப்போ தமிழ்நாட்டில் 97 லட்சம் பேர், கிட்டத்தட்ட 1 கோடி பேர் நீக்கம் செய்யப்பட்டிருக்காங்க. காங்கிரஸ் எப்படி பார்க்குது சார்?
பீகாரை பற்றி நீங்கள் சொன்னீங்க. பீகாரில் வந்து நீக்கப்பட்ட பிறகு ஏறத்தாழ 3ல் 1 பங்கு சேர்த்தார்கள்.
சேர்த்தாங்க. ஆமா.
அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அவசர கதியில் இந்த அரசு முன்னையெல்லாம் வருஷக்கணக்கில் செஞ்ச ஒன்றை 2002லேருந்து 2005 வரையும் பகுதி பகுதியாக செஞ்சாங்க.
ம் ம்
தமிழ்நாட்டிலேயே ஒரு 160-70 தொகுதி மோத அப்புறம் மீதி தொகுதியெல்லாம் பண்ணாங்க.
ம்
இந்த அவசர கதியில் நீங்கள் செய்வதால் இந்த தவறு ஏற்படும் என்று எதிர்க்கட்சிகள் இந்தியா முழுக்கும் சொன்னது.
ம்
அப்போ அது 3ல் 1 பங்கு மீண்டும் இணைக்கப்பட்டது தெரியும்.
ம்
இப்போ நீங்கள் சொன்னீங்க, ஏதோ திமுகவும் காங்கிரஸும் மட்டும்தான் இந்த மாதிரி சொல்கிறாங்க, இது வந்து தவறுன்னு சொல்கிறாங்கன்னு.
ம்
இன்றைக்கு அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியுடைய அறிக்கையை நான் படிக்கும்போது உங்களுக்கு உண்மை என்னன்னு புரியும்.
ம் ம்
அவரும் அதைத்தான் சொல்கிறார். அதாவது ஒவ்வொரு வாக்கு பட்டியலோடு வரைவு வாக்காளர் பட்டியலை ஒப்பிட்டு வாக்காளர் பட்டியலில் உள்ள வாக்காளர்கள் சரியான காரணத்துக்காக இறப்பு, இடமாற்றம், இரட்டை வாக்கு நீக்கப்பட்டிருப்பதை அதிமுகவினர் போய் உறுதி செய்ய வேண்டும்.
ம்
சரியான காரணமின்றி வாக்காளர் நீக்கப்பட்டிருந்தால் அவர்கள் இல்லத்துக்கு சென்று அவர்களுக்கு படிவம் 6, படிவம் 8, உங்களுக்கு தெரியும் படிவம் 6 எதுக்கு, படிவம் 8 நிரப்பி வாக்குச்சாவடி நிலை அலுவலர்கள் வழங்க வேண்டும் அது சொல்கிறார்.
ம் ம் ம்
அடுத்து அதே போல போலி வாக்குகள் நீக்கப்படாமல் இருந்தால் அதை தேர்தல் ஆணைய அதிகாரிகள் முறையிட்டு அவை நீக்கப்படுவதை உறுதி செய்ய வேண்டும்.
ம்
இதைத்தான் காங்கிரஸும் சொல்லுது, திமுகவும் சொல்லுது.
ம்
அதனால என்ன இருந்தாலும் இந்த உண்மை எப்போ வரும்னு வேற சொல்கிறாங்க. நாளைக்கு என்னமோ தேர்தல் பெரிய மாற்றம் வர்ற மாதிரி.
ம்
எந்த மாற்றம் வராது. ஏற்கனவே அதிமுக மீது, பாஜக மீது தமிழக வாக்காளர்கள், அதிலும் குறிப்பாக பாஜக மீது தமிழ்நாட்டுக்கு விரோதமாக நடப்பதால் எதிராக இருக்கிறார்கள். எவ்வளவு வாக்கு இருந்தாலும் அவ்வளவு வாக்குகள் எண்ணப்படும் பொழுது அந்த உண்மை தெரியும். ரெண்டாவது, இன்றைக்கு ஏறத்தாழ 10 விழுக்காடு வாக்கு சாவடிகள் அதிகமாக இருக்குது.
ம்
இப்போ நீங்கள் ஒரு முரண்பாடை பார்க்கணும். வாக்குகள் நீக்கப்பட்டிருக்கு 10 விழுக்காடுக்கு மேலே.
ம் ம்
ஆனால் 10 விழுக்காடுக்கு மேலே வாக்குச்சாவடிகள் அதிகமாக இருக்குது.
ம்
இதில் உள்ள முரண்பாடுகளும் அது ஒரு வகையில் நன்மை தான். ஏன்னா அதிகமான வாக்குச்சாவடிகள் வந்து இருக்கும் பொழுது எளிதாக மக்கள் போகிறதுக்குள்ள வாய்ப்பு இருக்குது. ஆனால் அது என்ன முரண்பாடுன்னு தெரியல. மூணாவது, இந்த நீக்கப்பட்ட மாவட்டங்களெல்லாம் நீங்கள் பார்த்தா ஒரு உண்மை தெரியும். உதாரணமாக செங்கல்பட்டு, சென்னை, கோவை, இந்த மூன்றும், திருவள்ளூர், அப்புறம் திருப்பூர், இந்த 5 மாவட்டங்களில் தான் அதிகமான விழுக்காடு நீக்கப்பட்டிருக்கு. என்ன காரணமாக இருக்கலாம் அப்படின்னு சொன்னால், அதிகமாக வடமாநில தொழிலாளர்கள் வந்து வேலை செஞ்சுட்டு போகிற ஒரு வாய்ப்பு இருக்குது. நம்ம மக்களும் தமிழக மக்களும் எங்கே போவாங்க வேலைக்குன்னா கோயம்புத்தூர், திருப்பூர், அதிகமான தொழிற்சாலை இருக்கக்கூடிய திருவள்ளூர் அண்டு செங்கல்பட்டு. சென்னை உங்களுக்கு தெரியும், வந்து தங்குவாங்க போவாங்க. அந்த சென்னையிலே நீங்கள் பார்த்தீங்கன்னா புறநகர் பகுதிகளில் தான் அதிகமாக வந்து வாக்குகள் நீக்கப்பட்டிருக்கு. எந்தெந்த ஏரியா உங்களுக்கு நன்றாக தெரியும். சோழிங்கநல்லூர், சோழிங்கநல்லூரில் நீக்கப்பட்டிருக்கு. அது மாதிரி அந்த ஆவடி, இந்த மாதிரி பகுதிகளில் எங்கே வந்து ஏழை எளியவர்கள் அல்லது தொழிலாளர்கள் குறைந்த வாடகையில் தங்குவாங்களோ அவங்களும் வீடு மாறுது, இடம் மாறுது. அதனால் இது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. இப்போ எப்போ சில உண்மைகள் தெரியும். பீகாரில் எப்படி ஒரு 15-20 நாள் அதுக்கு பிறகு அல்லது ஒரு மாதத்துக்கு பிறகு 3இல் அதாவது 40% திருப்பி சேர்க்கப்பட்டார்களோ அந்த மாதிரி சேர்க்கும் போது தான் தெரியும். இப்போ எப்படி எடப்பாடி சாமி பழனிசாமியும் புலம்புறாரு, போய் அதை ஒழுங்காக பாருங்கன்னு சொல்லி. அப்போ கஷ்டம் என்பது சிரமம் என்பது எல்லாருக்குமே இருக்கும். இந்த வாக்காளர்கள், உண்மையான வாக்காளர்கள் ஒரு காலகட்டத்திலும் இல்லாமல் ஆக்கிவிடக்கூடாது இந்த SIR மூலமாக. அதே நேரத்தில் இல்லாத வாக்காளர்கள் போயிடக்கூடாது. இன்னொரு விஷயத்தை நீங்கள் சொல்லணும், பார்க்கணும். ரெட்டை வாக்காளர்கள் அவங்களால தான் 2 ஓட்டு போட முடியும். மற்ற விஷயமெல்லாம் இன்னைக்கு புகைப்படத்தோடு போனால் தான் ஓட்டு போட முடியும். இது வெளி ஏதாவது யூபி பீகாரில் தான் இந்த வாக்குச்சாவடியை தூக்குறது, ஒன்று ஒரே ஆள் 10 ஓட்டு போடுற விஷயமெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. தமிழ்நாட்டில் இல்லை. இப்போ இந்த ரெட்டை வாக்காளர்கள் இருக்கு இல்லையா, அதிகமாக 2 பேர், அது எந்த தொகுதியில் அதிகமாக இருக்குன்னு பார்த்தா திரு எடப்பாடி பழனிசாமியுடைய தொகுதியில் இருக்குது. அதை நான் உங்களுக்கு வாட்சி காமிக்கிறேன். திரு ஸ்டாலின் அவர்களுடைய இதில் வந்து 1500 பேர் தான் ரெட்டை பதிவு. திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் முதல்வர், துணை முதல்வர் மாண்புமிகு அவருடைய இதில் வந்து 1230. வேறஸ் நம்முடைய எடப்பாடியாருடைய இடத்த பார்க்கும்போது 2102 பேர். இப்போ குறை சொல்கிறதா இருந்தால் நீங்கள் திமுகவை குறை சொல்கிறத விட அதிமுகவுடைய அவருடைய தொகுதியில் தான் இரட்டை வாக்காளர்கள் ஏறத்தாழ 700லேருந்து 1000 பேர் கூட இருக்காங்க.
ஒரு குறிப்பிட்ட ஒரு குறிப்பிட்ட அம்சத்தை மட்டும் எடுத்துக்கூடியது இல்லையா?
சொல்லலை,
நீங்க உதயநிதி ஸ்டாலினுடைய சேப்பாக்கம் தொகுதியவோ இல்ல முதலமைச்சருடைய கொளத்தூர் தொகுதியவோ சேலம் தொகுதியோடு ஒப்பிடும்போது நீக்கம் அதிகம் செய்யப்பட்ட வாக்காளருடைய எண்ணிக்கை உதயநிதி ஸ்டாலின் மற்றும் ஸ்டாலினுடைய தொகுதிகளில் தான் அதிகமாக இருக்காங்க. இன்னும் சொல்ல போனா இறந்தவர்களுடைய வாக்கு அதிகமாக இருப்பதும் கூட அவர்களுடைய சட்டமன்ற தொகுதி தானே. இப்படி கம்பேரிசன் வைஸ் போகும்போது இன்னும் அதிகமான ஒரு பிரச்சனை தானே
நீக்கம் என்பது வேறு.
நீக்கம் என்பது அந்த ஷிஃப்ட் ஆயிட்டாங்கன்னு அர்த்தம், டெத் ஆயிட்டாங்கன்னு அர்த்தம்.
ம்
இதில் பார்த்தீங்கன்னா ஷிஃப்ட்டும் டெத்து தான் அதிகமாக இருக்குது, ரெட்டை வாக்குங்கிறது கம்மி இருக்குது.
ம்
அதை முதல்ல நம்ம புரிஞ்சு கொள்ளணும்.
ம்
ஷிஃப்ட்டு வந்து ஒரு ஆள் ஷிஃப்ட் ஆகிட்டாருன்னா அவர் போய் ஓட்டு போட மாட்டார், அவர் வெளியூர் போயிட்டாருன்னு அர்த்தம்.
ம்
செத்து போனவரும் போக முடியாது. ஏன்னா செத்து போனவர்களாக சொல்லி பீகாரில் என்ன நடந்துச்சுன்னு சொன்னால் பல பேருடைய வாக்குகளை நீக்கினாங்க.
ம்
உச்சநீதிமன்றத்துக்கு காங்கிரஸ் கட்சியும் இன்னும் வழக்கறிஞர்களும் போய் 21 பேரை நிறுத்தினாங்க, இவங்களை தான் செத்து போயிட்டாங்கன்னு சொல்லி நீக்கியிருக்காங்கன்னு சொல்லி.
ம்
அதனால இந்த ரெட்டை வாக்கு, அதாவது நீங்கள் குறை சொல்லணும்னு சொன்னால் ஆளுங்கட்சி எந்த வகையிலும் குறை சொல்ல முடியாது.
ம்
ஆளுங்கட்சி புலம்ப வேண்டிய அவசியம் கிடையாது.
ம்
ஆளுங்கட்சி தன்னுடைய பலம் என்னன்னு ஆளுங்கட்சிக்கு தெரியும்.
ம்
அதனால ஒரு சின்ன ஒரு உதாரணம் சொன்னேன், 2 ஓட்டு போடுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது கூட அதிமுகவுடைய தலைவருடைய தொகுதியில் தான் இருக்கு.
ம்
அது குறைவாக தான் வந்து எங்கே இருக்கு, முதல்வருடைய தொகுதியும் துணை முதல்வர் தொகுதியிலும் இருக்கு அப்படிங்கிற ஒரு தகவலை உங்களுக்கு நான் வைக்கிறேன்.
சரி.
ஆக எது எப்படி இருந்தாலும் இந்த அவசர கதியில் செய்தது தவறு. இன்னும் இந்த ஓரிரு மாசத்துக்குள்ள படிவம் 6, படிவம் 7, படிவம் 8 பிரச்சனைகள் இருந்தால் படிவம் 8, இந்த 3 படிவங்களை வைத்துக்கொண்டு எல்லா கட்சியினரும், இதில் அதிகமான பொறுப்பு ஆளுங்கட்சிக்கும் எதிர்கட்சிக்கும் இருக்கிறது, 2 கட்சிக்குமே இருக்கிறது, கூட்டணி கட்சிகளுக்கும் இருக்குது.
ம் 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 சரி. ம்
ஒவ்வொரு கட்சி தொண்டர்களும் உண்மையை உறுதிப்படுத்துவதற்கு இந்த அடுத்த மாதம் செய்யக்கூடிய வேலையை செய்யும் பொழுது 40% 50% அப்படிங்கிறது தெரியும்.
ம் ம்
ஏன்னா உங்களுக்கு தெரியும், பாதிக்கப்படக்கூடியது ஓட்டை பற்றியே கவலைப்படாத ஏழை எளிய மக்கள் வந்து கொண்டு போய் ஆதாரங்களை கொடுக்க முடியாது. உங்களுக்கு இன்னொரு உண்மையை தெரியும், சம்பந்தமே இல்லாமல் பீகாருடைய வரைவு வாக்காளர் பட்டியலில் இருக்கா இல்லையான்னு பார்க்குறதுலாம் இங்கே தான் இருக்குது.
ம்
அதை விட இன்னும் மோசமாக 2004 2005 உங்களுடைய வாக்கு இருக்காங்கிறத காமிங்க. இப்படியெல்லாம் பல இடையூறுகளை தரப்பட்டது.
ம்
இந்த மன உளைச்சல்லையே இந்த அதிகாரிகள் பலர் தற்கொலை செய்தார்கள். இந்தியா முழுக்க மட்டுமல்ல, இங்கேயும். எதுக்கு சொல்ல வரேன், பலர் எங்களுக்கு வேலையே வேணான்னு போனவங்களும் உண்டு.
ம்
ஆக இந்த அவசர கதியில் ஒன்றிய அரசு செய்ததைத்தான் எங்க காங்கிரஸ் கட்சியும் திமுகவும் தவறு தவறு என்று சொல்லி கொண்டிருக்கிறது.
சரி
இந்த அவசர கதியில் செய்வதால் 50 விழுக்காடு மீண்டும் வருகிறார்களா, 40 விழுக்காடு மீண்டும் வருகிறார்கள் என்பதை காலம் பதில் சொல்லும்.
சரி, ஓகே. தமிழ் நண்பன் சொன்ன கருத்துல நீங்க உடன்படுறீங்களா? ஏன்னா இங்க அரசு அதிகாரிகள், தமிழ் நாட்டை சேர்ந்த அரசு அதிகாரிகள், தமிழகத்துடைய ஆட்சிக்கு உட்பட்ட அரசு அதிகாரிகள், அவங்க செய்யக்கூடியதுல அப்படி ஒரு குறிப்பிட்ட சமூக மக்களை குறிவைத்து நீக்கிட முடியுமா? அவருடைய கருத்துல நீங்க உடன்படுறீங்களா?
ஏன் தமிழ்நாட்டு அதிகாரிகளாக இருந்தாலும் அந்த குறிப்பிட்ட காலத்தில் அது திருமதி அர்ச்சனா பட்நாயக்கா இருந்தாலும் அவங்க ஒன்றிய அரசு என்ன சொல்லுதோ தேர்தல் கமிஷன் அதுக்கு கீழே இருக்குது.
ம் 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 ம்
தேர்தல் கமிஷன் சொல்கிறத அவங்க கேட்க முடியும். ஏன்னா அவங்க தேர்தல் கமிஷனுக்காக வேலை பார்க்குறாங்க.
ம்
ஒரு மாதம் கழித்து திருப்பி ஆட்சிக்கு வந்துடுவாங்க. இப்போ ஆதாரத்தோட சில விஷயங்களை தமிழன்பன் சொன்னார். 40 விழுக்காடு மீண்டும் ஏன் சேர்த்தாங்க? அந்த சேர்த்ததில் யார் இருந்தா? தலித்துகளும் முஸ்லீம்களும் தான் நீக்கப்பட்டார்கள்ங்கிற உண்மை தெரியும். அந்த ஆதாரத்தை தான் அவர் சொல்கிறார், நானும் சொல்கிறேன்.
அது பீகார்ல சார், தமிழ்நாட்டை சொல்லும் போது கேட்கிறேன்.
நான் சொல்லி முடிச்சுக்கிறேன்.
ம்
சார் ஏன் அவங்க வேணும்னே நீக்கலாங்கிறது ரெண்டாவது விஷயம்.
ம்
வேண்டாம நீக்கிறது தான். யார் வேண்டாம்னு நினைக்கிறா? அந்த ஏழை எளிய மக்கள் வந்து கல்வியில் இருக்கவங்க, அதிகம் இல்லாதவங்க, இதுக்குன்னு நேரத்தை ஒதுக்கி போய் வாக்கு சேர்க்கணும்னு நினைக்க முடியாதவர்கள், அதே நேரத்தில் வந்து அவர்கள் படிக்காதவர்கள், இந்த மாதிரி அதிகமான விஷயங்களை கேட்கும் பொழுது அவர்களுக்கு தெரியாது. ஆக பிரச்சனை எங்கே வருதுன்னு சொன்னால், அதாவது குடிசை வாழ் மக்கள் இருக்காங்க, அங்கே இப்போ நீங்கள் போய் நம்ம அதிகாரிகள் போய் அதிக நேரம் நின்று அவங்கள்ட்ட சொல்ல முடியாது, வாங்க முடியாது. தமிழ்நாட்டில் நடந்ததை நான் சொல்ல வர்றேன். அதனால் இது போன்ற விளிம்பு நிலை மக்களுக்கு தான் இந்த பிரச்சனை. அவங்க தான் இப்போ நீக்கப்பட்டிருக்காங்க. இப்போ அவங்களுக்கு அந்த தகவல் வந்துச்சுன்னு சொன்னா, எப்போ இவங்களுக்கு உண்மையான தகவல் வரும்னா, தேர்தல் வந்து ஓட்டு போட சாதாரணமாக போவாங்க, போகும்போது இல்லைன்னு நினைக்கும் போது தான் அடுத்துதான் அவங்க அந்த உணர்வாங்க.
அன்னைக்கு தான் தெரியும்.
அதுக்கு முன்னாடி நமக்கு வர வேண்டிய சீட்டு வரலையேங்கிற எண்ணம் வரும்பொழுது வருவாங்க. நான் சொல்ற சீட்டு உங்களுக்கு புரியும்.
ம் ம்
ஆக அது வரையும் இந்த விளிம்பு நிலை மக்கள் இருக்காங்களே, அவங்களுக்கு இந்த நிலைமையை பற்றி தெரியாது. இப்ப இதுக்குன்னு நேரத்தை ஒதுக்கி வேலை வெட்டியை விட்டுட்டுலாம் செய்ய முடியாது. முன்ன தமிழன்பன் சொன்ன மாதிரி அதாவது அதிகார வர்க்கம் வந்து ஓட்டை கொண்டு வந்து கொடுத்துச்சு மக்களுக்கு. இப்ப மக்கள் போய் ஓட்டை எடுக்கணுங்கிற நிலைமைக்கு வந்துட்டாங்க. இப்ப ஒரு சின்ன விஷயத்தை சொல்றேன். நீங்க நண்பர் ராமன் ஒன்று சொன்னார், திரு ஸ்டாலின் அவர்கள், அதாவது முதல்வருடைய தொகுதியில் வந்து 1-3 தான் நீக்கினாங்கண்டு.
சுருக்கமா.
ஆனால் விருகம்பாக்கத்தில் 1-10, தியாகராய நகர் தெரியுமா உங்களுக்கு?
ம் ம்
அங்கே ஏறத்தாழ 1 லட்சம், மயிலாப்பூர்ல 87, வேளச்சேரியில் 1,27,000, இப்படி அண்ணா நகர்ல 1,12,000.
சரி சரி.
சென்னை பொறுத்த வரைக்கும் 3ல
18. ம்
அப்ப நீங்க குறிப்பா வந்து வேண்டுமென்றே நீங்க சொல்றீங்க.
ஒருத்தர் நீக்கிட்டாங்க.
நான் அதையும் சொன்னேன், ரெட்டை வாக்குகள் கூட குளத்தூர் தொகுதியில் குறைவு, எடப்பாடி பழனிசாமி தொகுதியில் அதிகம்.
ம்
அதுக்காண்டி நான் எடப்பாடி பழனிசாமி நாங்கள் இது காமிக்கல, குற்றம் சொல்லலை.
ம் ம் ம்
ஆனா தவறு என்று நீங்கள் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
சரி சரி.
அதோட உங்களுக்கு விஷயம் வந்து தமிழ் சகோதரர் ஐஜேகேன்னு சொல்லிட்டு நான் தமிழ்நாடு சொல்லிட்டு கர்நாடகா பற்றி இப்போ சொன்னார். கர்நாடகாவில் அந்த தொகுதியில் தான், பாராளுமன்ற தொகுதியில் நான் பொறுப்பாளராக இருந்தேன்.
ம்
அங்கேதான் திரு திருமாவளவன் அவர்களை வரவழைத்து அவர் கட்சியுடைய அந்த வேட்பாளரை கூட வாபஸ் வாங்க வச்சோம்.
சுருக்கமா சார்.
அங்கே தான் 1 லட்சம் வாக்குகள் தவறு நடந்ததுன்னு சொல்லி உச்சநீதிமன்றம் போய் அதுக்கு முன்னே தேர்தல் கமிஷன் ஒத்துக்கிட்டு அதை சரியும் செஞ்சிருந்தாங்க. அதில் மாட்டிக்கிட்டது யாரு? ஒரு கர்நாடக பாஜக எம்எல்ஏவும் அவர் மகனும் இப்ப கைது செய்யப்பட்டிருக்காங்க.
ம் ம்
இது கைது செய்யப்பட்டதே இதுனா இந்தியா முழுக்க எத்தனை பாஜகவினர் இந்த தவறுகளை பண்ணியிருப்பாங்க.
சரி
உங்க வாக்குல அவங்க நீக்கிறாங்க.
சரி.
எதை வைத்துக்கொண்டு? அதாவது கம்ப்யூட்டரை வச்சுக்கிட்டு நீக்கிறாங்க. இப்படி மோசமான நிலை இந்தியா முழுக்கும் பாஜக செய்திருக்கிறார்கள்.
Okay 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 okay.
ஆதாரத்தோட கைது நடந்திருக்கு. அதனால இல்லைன்னு சொல்ல முடியாது.